தமிழ்நாட்டின் 8 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது முன்னறிவிப்பு கொடுத்திருக்கிறது. அடுத்த 3 மணி நேரத்திற்கு ஆன வானிலை முன்னறிவிப்பை தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆணவ கொலை அக்கறைதானே ஒழிய வன்முறை அல்ல என தான் கூறிய கருத்து சர்ச்சையான நிலையில் நடிகர் ரஞ்சித் அதற்கு புது விளக்கம் அளித்துள்ளார். வெள்ளிக்கிழமையன்று செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ரஞ்சித், பெற்றோர்களின் அதீத அக்கறையின் விளைவுதான் ஆணவ கொலை என கூறியது கடும் சர்ச்சைக்கு வித்திட்டது. இந்நிலையில் அதற்கு விளக்கம் அளித்த அவர் தான் ஆணவ கொலைக்கு எதிரான ஆள் என தெரிவித்துள்ளார்.
யாராவது ஒரு மனிதன் ஆணவ கொலைக்கு சப்போர்ட் பண்ணுவானா சாமி? சொல்லுங்க. யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சத்தியமா நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். எனக்கு கொலைங்கிறது எனக்கு பிடிக்காது. ஒரு உயிர் பலிங்கிறது நமக்கு வாழ்க்கையிலே ஆகாது. அது எனக்கு என்னைக்குமே பிடிக்காது.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரானால் சந்தோஷம்தான் என அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். சென்னை அடுத்த ஐயப்பந்தாங்கலில் திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை தொடர்பான கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பங்கேற்று பேசினார். அப்போது நடிகர்கள் கூட்டம் கூடுவதை வைத்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்று நினைப்பதாக கூறினார்.
அதனால வருகின்ற காலங்களில இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான். நடிகரோட பாருங்க, நான் கூட பாப்ப ரசிக்கலாம், ரசிக்கலாம், அதோட வந்துடணும். புரியுதா?
மயிலாடுதுறை அருகே பொறையாறில் தாங்கள் படித்த கல்லூரிக்கு 38 லட்சம் ரூபாய் செலவில் வகுப்பறைகளை கட்டிக் கொடுத்து அசத்தியுள்ளனர். 1972 முதல் இயங்கி வரும் டிபிஎம்எல் கல்லூரியில் 1980 முதல் 2000ஆம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவர்கள் தொடர்ந்து கல்லூரிக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தரைதளத்தில் மட்டும் செயல்பட்டு வந்த இயற்பியல் துறைக்கு முதல் தளத்தில் 5 வகுப்பறைகளை கட்டிக் கொடுத்துள்ளனர் முன்னாள் மாணவர்கள். அவற்றை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன் திறந்து வைத்தார். முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்கள் நினைவலைகளை பகிர்ந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் மெலட்டூர் அருகே மின்சாரம் தாக்கி விவசாயி உயிரிழந்தார். கோபத்துக்குடியைச் சேர்ந்த ஏகாம்பரம் தனது வீட்டுக்கு அருகே உள்ள விளை நிலத்துக்கு சென்றுள்ளார். அப்போது உயரழுத்த மின்கம்பி அறுந்து கிடந்ததை அறியாமல் அதன் மீது ஏகாம்பரம் கால் வைத்து விட்டதாக கூறப்படுகிறது. இதில் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். இது குறித்து அக்கம் பக்கத்தினர் தந்த தகவலின் பேரில் வந்த மின்வாரிய துறையினர் மின் இணைப்பை துண்டித்து ஏகாம்பரத்தின் உடலை மீட்டனர். இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
தருமபுரி மாவட்டம் கடத்தூர் அருகே செயல்படும் கல்குவாரியை நிரந்தரமாக மூடக்கோரி போராட்டம் நடைபெற்றது. கடத்தூர் அருகே மடதஹள்ளி ஊராட்சியில் உள்ள தனியார் கல்குவாரியை அகற்றக்கோரி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக அனுமதியின்றி செயல்படும் குவாரி குறித்து புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் டெண்டர் முடிந்தும் தொடர்ந்து இயங்கி வரும் குவாரியை ஏன் அகற்றவில்லை என கேள்வி எழுப்பி MLA கோவிந்தசாமியுடன் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
புதுசா அதே 103 3ல இன்னும் 2 குவாரிக்கு வந்து
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தேவாலா பகுதியில் ஒரே அறையில் இரு கழிவறைகள் கட்டப்பட்டுள்ளது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. தேவாலா பஜார் பகுதியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை ஒட்டி நெல்லியாளம் நகராட்சி சார்பில் 6 லட்சம் ரூபாய் செலவில் கழிவறை கட்டப்பட்டது. ஒரே நேரத்தில் இருவர் பயன்படுத்தும் வகையில் கட்டப்பட்ட கழிவறைகளை அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வீடியோவாக எடுத்து இணையதளத்தில் பதிவிட்டார். கழிவறைகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே நடந்த மாவட்ட அளவிலான மாரத்தான் போட்டியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். கொப்பனாப்பட்டி முதல் கண்டெடுத்தான்பட்டி வரை 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் பொன்னமராவதி சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
பார்த்து பார்த்து ரோட். கோயம்புத்தூர் அபுதாபி இடையே விமான சேவை துவங்கியுள்ளது. அபுதாபியிலிருந்து கோவைக்கு 163 பயணிகளுடன் இண்டிகோ விமானம் வந்தது. இந்த விமானத்துக்கு கோவை விமான நிலைய தீயணைப்பு படையினர் தண்ணீரை பீச்சடித்து வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையத்திலிருந்து அபுதாபிக்கு முதல் விமான சேவை தொடங்கப்பட்டது. செவ்வாய், வியாழன், சனி ஆகிய 3 நாட்கள் கோவையிலிருந்து அபுதாபிக்கு விமான சேவை வழங்கப்பட உள்ளது.
சிதம்பரம் அருகே காட்டுக்கூடலூரில் ஆற்றுக்கரையோரம் படுத்து தூங்கிய முதலையை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டு கொள்ளிடம் ஆற்றில் விட்டனர். ஆற்றுப்படுகட்டிற்கு அருகே சுமார் 12 அடி நீளமுள்ள 350 கிலோ மதிக்கத்தக்க முதலை படுத்து தூங்கிக் கொண்டிருந்தது. வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் பின்னர் முதலை பிடிப்பதில் தேர்ச்சி பெற்றவர்களுடன் வந்த வனத்துறையினர் முதலையை பத்திரமாக பிடித்தனர். பின்னர் மினிலாரியில் ஏற்றப்பட்டு அணைக்கரை பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் விடப்பட்டது.
கோயம்புத்தூர் உக்கடத்தில் புதிதாக திறக்கப்பட்ட மேம்பாலத்தை முன்னாள் அமைச்சர் SP Velumani பார்வையிட்டார். உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி இணைக்கும் வகையில் 481 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பாலத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வெள்ளிக்கிழமை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து மேம்பாலம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்தது. இந்நிலையில் மேம்பாலத்தை எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான SP Velumani பார்வையிட்டார். அப்போது அதிமுகவினர் அவரை பட்டாசு வெடித்து வரவேற்றனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி தருவதாக கூறி வாடிக்கையாளர்களின் 32,14,000 ரூபாயை மோசடி செய்ததாக வங்கி ஊழியர்கள் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். கவுந்தப்பாடியில் செயல்பட்டு வரும் தனியார் வங்கியில் குறைந்த வட்டிக்கு கடன் வாங்கி தருவதாக கூறி வாடிக்கையாளர்களின் கைரேகைகளை மேனேஜர் கார்த்திகேயன் மற்றும் ஊழியர்கள் 4 பேர் பெற்றதாக கூறப்படுகிறது. அந்த கைரேகைகளை கொண்டு வாடிக்கையாளர்களின் வங்கிக் கணக்கிலிருந்த 32,14,000 ரூபாயை அவர்கள் மோசடி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் மேனேஜர் கார்த்திகேயன், கலெக்ஷன் அலுவலர் சக்திவேல் ஆகியோரை கைது செய்த போலீசார் மேலும் 3 பேரை தேடி வருகின்றனர்.
தேனி மாவட்டத்தில் கஞ்சா விற்பனை செய்ததாக 2 பேரை போலீசார் கைது செய்தனர். கம்பம் வடக்கு மற்றும் கடமலைக்குண்டு உள்ளிட்ட பகுதிகளில் கஞ்சா விற்பனை செய்ததாக கடந்த மாதம் 7 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் விசாகப்பட்டினத்தைச் சேர்ந்த மஞ்சுநாத் குமார், பீட்டா ரமணா ஆகியோர் கஞ்சா விநியோகம் செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை தேடி தனிப்படை போலீசார் விசாகப்பட்டினம் விரைந்தனர். அங்கு மஞ்சுநாத் குமார், பீட்டா ரமணாவை கைது செய்த போலீசார் தேனி அழைத்து வந்து சிறையில் அடைத்தனர்.
மத்திய அரசின் புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக கள்ளக்குறிச்சியில் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டை முற்றிலுமாக புறக்கணித்த பட்ஜெட்டை திருத்திட வேண்டும் என்றும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடைபெற்றது. புதிய ஓய்வூதிய திட்டத்தை திரும்பப் பெற்று பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொமுச, CITU, AITUC உள்ளிட்ட தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக அனைத்து தொழிற்சங்கத்தினர் சார்பில் தஞ்சையில் சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. திருப்பூரிலும் குமரன் நினைவகம் முன்பாக மத்திய அரசின் திருத்தப்பட்ட 3 குற்றவியல் சட்ட திருத்த நகலை எதிர்த்து அனைத்து தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மலேசியாவிலிருந்து கடத்தி கொண்டுவரப்பட்ட அலங்கார நட்சத்திர ஆமைகள் சென்னை விமான நிலையத்தில் பறிமுதல் செய்யப்பட்டன. சென்னை விமான நிலையத்துக்கு வந்த விமானத்தில் பயணிகளை சோதித்த போது பயணி ஒருவரிடம் இருந்து 2600 சிவப்பு காது அலங்கார நட்சத்திர ஆமைகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அவற்றை பறிமுதல் செய்த சுங்கத்துறை அதிகாரிகள் ஆமைகளை கடத்தி வந்த சென்னையைச் சேர்ந்த நபரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் நட்சத்திர ஆமைகளை மீண்டும் மலேசியாவிற்கு திருப்பி அனுப்ப சுங்கத்துறை அதிகாரிகள் முடிவெடுத்துள்ளனர்.
சென்னை தாம்பரம் அருகே வேப்ப மரத்தின் கீழ் வைத்து வழிபட்டு வந்த அம்மன் சிலை திடீரென மாயமானதால் பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். கஸ்பாபுரம் கிராமத்தில் கோலாச்சியம்மன் கோயிலில் இருதரப்பிடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக ஒரு தரப்பினர் சிலையை அருகிலிருந்த வேப்ப மரத்தின் கீழ் வைத்து வழிபட்டு வந்தனர். வழக்கம் போல் அம்மன் சிலைக்கு பூஜை செய்வதற்காக பக்தர்கள் வந்தபோது சிலை காணாமல் போனதைக் கண்டு அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். புகாரின் பேரில் காவலர்கள் விசாரித்து வருகின்றனர்.